இந்த மாச கலெக்ஷன் வந்து லவ்வர்ஸ் டே ஆஃபரா எடுக்கிற கஸ்டமருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா நாங்கள் offer. Honda Dio second owner. இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை ஃபைனலாக உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு முடிச்சு வந்துடும். நம்ம கிட்ட இப்போ டூ டுவெண்ட்டி கலெக்ஷனில் ஒரு மூணு நாலு வண்டி இருக்கு. ஸ்போர்ட்ஸ் பைக்கில் நம்மள்ட்ட வந்து version one, version two, version three அந்த கலெக்ஷன் வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது டியூக் டூ ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு. இப்போ நீங்கள் பார்க்குற ஹிமாலயன் பிஎஸ் ஃபோர் டைப் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். நெக்ஸ்ட் ஆர்எஸ் கலெக்ஷன் பார்க்குறோம். ஆர்எஸ்ல நம்மள்ட்ட ஒரு மூணு வண்டி இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் வீடியோ தான். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஏபி ஆட்டோ கன்சல்டன்சி தாங்க வந்திருக்கோம். இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எம்டி பைக்கோடைய கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ராயல் என்ஃபீல்டு நிறையா வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா R one five version two, version three, version four எல்லாமே நிறைய பைக்ஸ் இருக்குங்க. வாங்க, பைக்ஸ் எல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குது, அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்றது எல்லாமே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலோடைய வாட்ஸ்அப் சேனல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அதிலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பைக்ஸ் எல்லாம் இருக்குன்றதெல்லாமே பார்க்கலாம்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் இஸ்மாயில் ஏபி ஆட்டோ பேசுகிறேன். இப்போ இந்த மாத கலெக்ஷன் வந்து நம்ம நிறைய ஸ்போர்ட்ஸ் பைக்கு, ஸ்கூட்டி, மைலேஜ் பைக்ஸ்னு எக்கச்சக்கமாக வச்சிருக்கோம். உங்களுக்கு கடையே தெரியும், கொஞ்சம் கூட இடம் இல்லாத அளவுக்கு ஃபுல் பண்ணி வச்சிருக்கோம். அவ்வளோ கலெக்ஷன் நம்மள்ட்ட இருக்குது. நம்மக்கிட்ட பெஸ்ட்டு ரேட்டில் பெஸ்ட்டு ரேட்டில் பெஸ்ட்டு முன்பணத்தில் பெஸ்ட்டு வண்டியாக தான் உங்களுக்கு தரப்போகிறோம். நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெஸ்ட்டு தான். எங்கள் கடை எங்கே இருக்குன்னா திருச்சியில் இருக்க ஏபி ஆட்டோ கன்சல்ட் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டீட்டெயில் எல்லாமே தெளிவாக சொல்கிறோம். வண்டியோட கண்டிஷனும் தெளிவாக அதிலே காட்டுறோம். டீட்டெயில் எல்லாமே சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் எஃபிசெட் வெர்ஷன் ஒன்று பார்க்குறீங்க. வண்டி நீட்டாக இருக்குது. செயின் ஸ்ப்ரைட் புதுசு, பேக் டயர்லாம் புதுசு, வண்டி அவுட்லுக் குவாலிட்டி எல்லாமே நீட்டாக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட் விலை முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன். நேரில் வாங்க. இந்த வண்டி எடுக்கணும்னா பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் தான் நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று model Splendor plus Trichy number. இதுக்கு நான் கேட்குற விலை அறுபது ரூபா சொல்கிறேன். நேரில் வாங்க, ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சுறேன். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குது. டயர் அவுட்லுக் பாயிண்ட் எல்லாமே சூப்பர். சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு முன்பணம் பதினஞ்சாயிரம் ரூபா இருந்தால் பண்ணித்தரேன். இங்கே நீங்கள் பார்க்குறது முரட்டு வண்டியாக இருக்கும். ஆனால் அது ஒரு குழந்தை வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இன்ட்ரூடர். இன்ட்ரூடரில் ஃப்ரண்ட் ஏபிஎஸோட வரக்கூடிய வண்டி. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அவுட்லுக் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற விலை ஐம்பது ரூபா சொல்கிறேன். நேரில் வாங்க, எல்லாம் கம்மி பண்ணி பெஸ்ட்டாக முடிச்சுக்கலாம். ஃபைன் இருந்தால் ஃபைன் லெஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த இன்ட்ரூடர் எடுக்கணும்னா நீங்கள் இருபதாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதும், ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட இப்போ டூ டுவெண்ட்டி கலெக்ஷனில் ஒரு மூணு நாலு வண்டி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபஸ்ட்டு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, பிஎஸ் சிக்ஸ் வேரியண்ட்டு. வண்டியோட குவாலிட்டிலாம் நல்லா இருக்குது. இதுக்கு நான் கேட்குற விலை தொண்ணூறுரூவா. இந்த டூ டுவெண்ட்டி நீங்கள் எடுக்கணும்னா ஜஸ்ட் நீங்கள் இருபத்தஞ்சாயிரம் டு முப்பதாயிரம் முன்பணம் தான் எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது கார்பெட்டர் மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஏபிஎஸ் டூ டுவெண்ட்டி தான். ஏபிஎஸ் மாடல் வரும், கார்பெட்டரும் வரும். இதுக்கு நம்ம கேட்குற விலை எண்பது ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் டூ டுவெண்ட்டி. இதுக்கு நம்ம கேட்குற விலை எழுபத்தஞ்சு ரூபா. இந்த வண்டி இந்த ரெண்டு டூ டுவெண்ட்டி எடுக்குன்னா நீங்கள் இருபத்தஞ்சாயிரம் முன் பணம் இருந்தால் போதும். ஃபைன் இருந்தால் ஃபைன் லெஸ் பண்ணி கொடுத்துருவோம். சிங்கிள் ஓனரில் தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்க. இப்போ நம்ம ஸ்கூட்டி கலெக்ஷன் பார்க்குறோம். ஸ்கூட்டியில் நம்மள்ட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model Scooty Pep, pink colour வண்டி. டயர்லாம் புது டயரு, அவுட்லுக்கு, பேட்டரி எல்லாமே நல்லா இருக்கும். லேடிஸ் ஓட்ட கற்றுக்கிறதுக்கெல்லாம் பெஸ்ட்டு. இதோட விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபா. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. ஜஸ்ட் கையில் ஒரு பதிமூணாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வச்சு தான் ஃபினான்ஸ் பண்ணி தரேன். வண்டியோட குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதுல எனக்கு லேட்டஸ்ட் பெப்பா வேணும்னா ரெண்டாயிரத்தி இருபது model, Trichy number, single owner. இதுக்கு நம்ம கேட்குற விலை நாற்பத்தி அஞ்சு ரூபா. ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இங்கே நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஸ்கூட்டி ஜஸ்ட் பார்க்குறீங்க. இதுக்கு நம்ம கேட்குற விலை முப்பது ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, ஏதாவது கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஹீரோ டூ எட்டு. போன ஒரு ஆக்டிவா போட்டிருந்தோம், அதுக்கு இன்ன வரைக்கும் ஃபோன் வந்துட்டே இருக்கு. அந்த ரேட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஹீரோ டூ எட்டை வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் உங்களுக்கு தரேன். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. கையில் பத்து ரூபா டு பன்னெண்டாயிரம் ரூபா முன் பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஹோண்டா ஆக்டிவா சிக்ஸ் ஜியில் ஹெச் மார்ட்னு சொல்லுவாங்க. இது ரிமோட் டைப்பில் வரக்கூடிய வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. திருச்சி நம்பரு. இதுக்கு நம்ம கேட்குற விலை எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model Activa five G carburettor model. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு நம்ம கேட்குற விலை ஐம்பத்தி அஞ்சு. இந்த ஆக்டிவா எடுக்கணும்னா நீங்கள் பத்து டு பதினஞ்சாயிரம் முன் பணம் இருந்தால் போதும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹோண்டா டியோ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷன். இதுக்கு நம்ம கேட்குற விலை அறுபத்தஞ்சு. இந்த டியோ எடுக்கணும்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு ரூபா முன் பணம் இருந்தாலே போதும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் லோ பட்ஜெட்டில் டியோ பார்க்குறீங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாலு model Honda Dio second owner. இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை ஃபைனலாக உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு முடிச்சு வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குற ஹீரோ ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model Trichy number single owner. இதோட விலை நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஹீரோ ப்ளஷர். இதோட விலை நாங்கள் நாற்பது ரூபாய்க்கு பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹீரோ ப்ளஷர் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இதுக்கு நம்ம கேட்குற விலை முப்பத்தஞ்சு ரூபா. இதில் எந்த வண்டி நீங்கள் எடுக்கனாலும் பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தாலே போதும், ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் பைக் கலெக்ஷன் பார்க்குறோம். ஸ்போர்ட்ஸ் பைக்கில் நம்மள்ட்ட வந்து version one, version two, version three அந்த கலெக்ஷன் வச்சிருக்கோம். வெர்ஷன் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. தரம்னா அந்த வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஓட்டுறதுக்கு எந்த ஒரு வேலையுமே உங்களுக்கு இருக்காது. வண்டி சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் கேட்குற விலை அறுபது ரூபா. நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் லைட்டாக பண்ணிக்கலாம். இந்த வண்டி நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம், லைட்டாக வந்து பண்ணித்தரேன். இதோட ரேட்டு வந்து அறுபது ரூபா வரும். இதுக்கு முன்பணமாக நீங்கள் இருபதாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெர்ஷன் டூ எனக்கு வேணா, இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இதுக்கு நான் கேட்குற விலை அறுபத்தி மூணு ரூபா. இது உங்களுக்கு ஃபைனலாக அறுபது ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இந்த வண்டி எடுக்கனாலும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு இருபது டு இருபத்தஞ்சாயிரம் ரூபா முன்பணம் தான் இந்த வெர்ஷன் டூ எடுத்துக்கலாம். வெர்ஷன் த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், வெறும் பதினாலாயிரம் ஓடி இருக்கு. வண்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது நான் பெஸ்ட்டான தர விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல்.
இப்போ நீங்கள் பார்க்குறது டியூக் டூ ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, பிளாக் அண்ட் ஒயிட்டு, வண்டி சூப்பராக இருக்குது. தஞ்சாவூர் நம்பர், சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் இருபத்தி மூணாயிரமா நம்ம ஓடி இருக்கும். வண்டி கண்டிஷன் தெளிவாக இருக்குது. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். இந்த டியூக் எடுக்கணும்னா நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் தான் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வெர்ஷன் ஒன்று பார்க்குறீங்க. ரெண்டு டயருமே புதுசு, அவுட்லுக் மெயின் எல்லாமே நீட்டாக க்ளீனாக இருக்கக்கூடிய வண்டி. இதுக்கு நான் கேட்குற விலை நாற்பத்தி எட்டு ரூபா. நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு model R one five sorry F Z version ஒன்று. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஜாவா கிளாசிக்கு. வண்டி சும்மா குரோம் கலரில் சூப்பராக இருக்குது. மெரூன் அண்ட் குரோம் கலரில் சூப்பராக இருக்குது. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக சொல்கிற விலை ஒரு லட்சத்தி இருபது ரூபா கேட்குறேன். உங்களுக்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இப்போ நீங்கள் பார்க்குற ஹிமாலயன் பிஎஸ் ஃபோர் டைப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ரெண்டு டயருமே புதுசு, அந்த முள்ளு கூட எனக்கு பிக்கல. பிராண்ட் நியூ டயரு, கிலோமீட்டர் இருபத்தஞ்சாயிரம் என்னமோ ஓடி இருக்கும். வண்டியோட இன்ஜின் குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறேன். இந்த வண்டி எடுக்கிற கஸ்டமருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா நாங்கள் ஆஃபர் பண்ணி ஒன்று முப்பதுக்கு முடிச்சுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற எக்ஸ்பல்ஸ் டூ ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். அதுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி தர விலை தொண்ணூறுரூவா. அந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ அதை கழிச்சு கொடுத்தலாம். ரேட் ஏதாவது கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கும். ஹோண்டா யூனிகான் பார்க்குறீங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு டயர் புதுசு, தஞ்சாவூர் நம்பரு, அவுட்லுக்லாம் நீட்டாக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டு விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறேன். நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிக்கலாம். ஃபைன் இருந்தால் லெஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஆர்எஸ் கலெக்ஷன் பார்க்குறோம். ஆர்எஸ்ல நம்மள்ட்ட ஒரு மூணு வண்டி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற முதல் வண்டி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு registration R one R S two hundred ரெண்டாயிரத்தி பத்தாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணித்தர விலை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு உங்களுக்கு தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடு பதிமூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இதுக்கு நான் உங்களுக்கு பெஸ்ட்டான விலையாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்துக்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடு இது உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்துக்கு முடிச்சுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற எஃபிஷியட் வெர்ஷன் த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷனு, கிலோமீட்டர் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓடி இருக்கு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு நான் கேட்குற விலை தொண்ணூறுரூவா சொல்கிறேன். உங்களுக்கு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணித்தரோம். வண்டி நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற வெர்ஷன் டூ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இது நான் உங்களுக்கு ஐம்பது ரூபா சொல்கிறேன். உங்களுக்கு நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குற பல்சர் ட்வின் டிஸ்க் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்னா இது உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸாக உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன் பல்சர் ஒன் ஃபிஃப்டி. இதோட விலை நான் நாற்பது ரூபா சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். இப்போ நம்ம மைலேஜ் பைக் கலெக்ஷன் பார்க்குறோம். நம்ம ஹோண்டாலே வந்து மைலேஜ் பைக்ஸ்லேயே நம்மள்ட்ட ஒரு ஆறு வண்டி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு model S P Shine B S four type கார்பெட்டரோட வர மாடல் தான். டயர் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். அது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணித்தரோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இது உங்களுக்கு நாற்பதாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணித்தரோம். இதுவும் எஸ்பி சைன் தான். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது டிஸ்க் பிரேக், இது ட்ரம் பிரேக். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபது மாடல் சிபி சைன் பார்க்குறீங்க, பிஎஸ் சிக்ஸ் வேரியன்ட்டு. இது வந்து டிஸ்க் பிரேக் தான். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதோட விலை நாங்கள் அறுபது ரூபா கேட்குறோம். உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குற ஹோண்டா லீவோ ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி இருபது மாடல். வண்டி நல்ல குவாலிட்டியாக. லீவோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்போர்ட்டி லுக்காகவும் இருக்கும், மைலேஜும் பக்காவாக தரும். இதை உங்களுக்கு ஃபைனலாக நான் ஐம்பது ரூபாய்க்கு முடிச்சு தரேன்.
இப்போ நீங்கள் பார்க்குற சிடி ஒன் டென் ஹோண்டாவில் சிடி ஒன் டென் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இதை நான் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி தரேன். இந்த வண்டியில் நீங்கள் எது எடுத்துக்கலாலும் பத்து ரூபா டு பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் தான் ஈஸியாக எடுத்துக்கலாம். நம்மளோட பிளாட்டினாலே ஒரு ஆறு ஏழு வண்டி இருக்குது. நம்ம பார்க்குற பிளாட்டினா முதல் வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்கும். ஹெச் கியர் டைப்புன்னு சொல்லுவாங்க. இதில் அஞ்சு கியர் வரும். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. டிஸ்க் பிரேக் வரும். இதோட விலை நான் உங்களுக்கு ஃபைனலாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். ஜஸ்ட் பத்தாயிரம் ரூபா முன் பண்ணதால அந்த வண்டி எடுத்துக்கலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இதுக்கு நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தர விலை ஐம்பது ரூபாய்க்கு பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிளாட்டினா ஹண்ட்ரடு. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபது Platina one ten H gear. இது நான் உங்களுக்கு ஃபைனலாக நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இந்த பிளாட்டினா மூணில் எது எடுக்கனாலும் நீங்கள் பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தாலே போதும். இப்போ நீங்கள் பார்க்குற பிளாட்டினா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை உங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹோண்டா கலெக்ஷனில் கொஞ்சம் மைலேஜ் தர வண்டி பார்க்குறீங்க. ஹெச்எஃப் டிலக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபது ஹீரோ கிளாமர் பார்க்குறீங்க. அது உங்களுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குற பேஷன் ப்ரோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணோம்னா நாற்பது ரூபாய்க்கு பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குற ஹீரோ பேஷன் ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இது உங்களுக்கு வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குற ரேடியான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல். அது நான் உங்களுக்கு ஐம்பது ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இந்த பேஷன் ப்ரோ குரூப் நீங்கள் எது எடுத்தாலும் பத்து ரூபா டு பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தாலே ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிடி ஹண்ட்ரட் கலெக்ஷன் பார்க்குறோம். சிடி ஹண்ட்ரட்ல நம்ம பார்க்குற ஃபஸ்ட் வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. வண்டி அவுட்லுக்கு எல்லாமே நீட்டாக பார்த்து மாடலுக்கு உண்டான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற விலை நாற்பது ரூபா சொல்கிறேன். உங்களுக்கு முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. இப்போ நீங்கள் பார்க்குற ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். இது உங்களுக்கு ஃபைனலாக நாற்பதாயிரத்துக்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வித்தவுட் செல்ஃப் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு. அதோட வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் வித்தவுட் செல்ஃப் அது உங்களுக்கு முப்பது ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹோண்டா ட்ரீம் நியோ. மைலேஜும் ஃபஸ்ட் கிளாஸாக செல்ஃபோட எடுக்கணும்னா அந்த வண்டி பெஸ்ட்டு. உங்களுக்கு ஃபைனலாக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஹோண்டா ட்ரீம் நியோ ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சுறேன். வண்டி ரெண்டு டயர் மேனி அவுட்லுக் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கக்கூடிய வண்டி. இப்போ நீங்கள் பார்க்குற டிவிஎஸ் விக்டர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். அது உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி பதினாறு model T V S Victor three valve engine இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டார் சிட்டி ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மா பதினஞ்சு மாடல். அது உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணணும்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. ஜஸ்ட் பத்தாயிரம் ரூபா முன் பணம் தான் இது எந்த வண்டியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்குற பிளாட்டினா வந்து கொஞ்சம் புள்ளிங்க ஓட்டின வண்டி தான். நல்லா ஹேண்டில் பார்லாம் போட்டு வச்சு செம்மையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது நான் கேட்குற விலை முப்பத்தஞ்சு ரூபா. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பிளாட்டினா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது registration Discover one ten self start sorry Discover one twenty five one twenty five self ஸ்டார்ட்டோட இருக்கக்கூடிய வண்டி. இதுக்கு நான் கேட்குற விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன் பத்தாயிரம் ரூபா முன் பணம் இருந்தாலும் இந்த எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஹீரோ கிளாமர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல்.
இது உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணணும்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தரேன். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஹீரோ கிளாமர் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தாலே ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்போர்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், அது உங்களுக்கு பதினேழாயிரத்துக்கு பண்ணி தரோம். நம்மள்ட்ட எக்ஸல்ல மட்டுமே ஒரு ஒட்டு எட்டு வண்டி கிட்ட இருக்குது. எக்ஸல் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்னா இதோட விலை இருபத்தாறு ரூபானே. இதுவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், இதோட விலை இருபத்தாறு ரூபா வரும். இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல்னா இதோட விலை இருபத்தஞ்சு ரூபா. அது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், விலை இருபது ரூபானே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model self B S four type carburettor model, இதோட விலை முப்பத்தஞ்சு ரூபா. இது ரெண்டாயிரத்தி பதினாறு கலர் சிகப்பு கலர் வண்டி பதினேழாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இருபது ரூபா. இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் பிளாட்டினா ஒன் டன்னு வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணோம்னா ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறேன், நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model Honda Unicorn one sixty பார்க்குறீங்க. இதோட விலை நான் உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. ஜஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபா முன்பணம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். நீங்கள் வாங்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்கக்கூடிய வண்டி தான். இப்போ நம்மள்ட்ட ஒரு டாமினார் ஒன்று வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் திருச்சி நம்பரு. ஜஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் நம்ம ஓடி இருக்குது. வண்டி நல்ல ஷோரூம் பீஸில் இருக்குது. இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வாட்டர் வாஷ் பாலிஷ் மட்டும் தான் பண்ணணும். வண்டியோட குவாலிட்டியெல்லாம் பக்காவாக இருக்குது. இந்த டாமினார் ஃபோர் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டு விலை ஒரு லட்சத்தி நாற்பது ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, ஒன்று முப்பத்தஞ்சுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். வண்டி தெளிவாக இருக்கும். ஓவரால் எல்லா வண்டியும் டீட்டெயில் தெளிவாக சொல்லியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எந்த வண்டி எவ்வளோ மாடல் எவ்வளோ முன்பணம் வரைக்கும் இது எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கோம். மேக்ஸிமம் ஃபோட்டோஸ் கேட்காதீங்க, ஏன்னா ஃபோட்டோஸ் எடுத்து எங்களால் அனுப்ப முடியலை. நீங்கள் சொன்னாலும் கேட்டு ஒரு சிலர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, அனுப்புங்கண்ணே அனுப்புங்கன்றாரு. நீங்கள் வண்டியோட கண்டிஷன் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியும். நீங்கள் லாங்கில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஸ்ஸை பிடிச்சி நேராக திருச்சி ஜிஹெச் வந்துட்டீங்கனாலே போதும். வண்டியை பார்த்து கையோட எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டியோட கண்டிஷன் நல்லாயிருக்கும். ஃபினான்ஸ் போடணுன்னா ப்ரூஃப் ஆதார், ரேஷன் கார்டு, ஜாமீன் போட ஒருத்தர் வேணும். அவருக்கு ரெண்டு ஃபோட்டோ ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுத்தா போதும். ரேட்டு பெஸ்ட்டாக தான் சொல்லியிருக்கோம். முன்பணமும் தெளிவாக சொல்லியிருக்கோம். நேரில் வந்து பாருங்கள். இந்த மாதம் கலெக்ஷன் வந்து லவ்வர்ஸ் டே ஆஃபராக வண்டி எடுக்கிறவங்களுக்கு அஞ்சு லிட்டர் பெட்ரோல் பண்ணித்தரோம். எந்த வண்டி நீங்கள் எடுத்தாலும் இருபதாயிரத்துக்கு எடுத்தாலும் சரி, ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு எடுத்தாலும் சரி, அஞ்சு லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக நான் பண்ணித்தரேன். நேரில் வந்து பாருங்கள். ரொம்ப நெகோஷியல் பண்ண வேணாம். ஓரளவு நானே ரீசனபிளாக தான் ரேட்டு சொல்லியிருக்கேன். வந்து பாருங்கள்.